ஒரு கோப்பையில் பால் வந்தது. அந்த சபையில் எழுபது பேர் அந்த பாலை குடித்தோம் என்று ஒரு ஹதீஸ் உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கரம் பட்டதிலிருந்து தண்ணீர் பெருக்கெடுத்தது. அதிகமான நபர்கள் அந்த தண்ணீரை பயன்படுத்தினோம் என்ற ஹதீஸ்கள் உண்டு. இன்னி ஆலமு ஹஜரா, அப்போ இவருக்கு மேல் யாரோ இவரை இயக்குகிறார்கள் என்கின்ற உண்மைக்கு அந்த மக்கள் வருவார்கள். எனவே அற்புதங்கள் என்பது பப்ளிக்காக நடக்கும், எல்லாருக்கும் முன்னால நடக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் தடியை போட்ட போது பாம்பா மாறுச்சு. இந்த மாதிரி மாறுறதுக்கு முன்னால் இந்த மாதிரி போட்டியை நம்ம எப்போ வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு நண்பகல் நேரத்தில் இந்த போட்டியை வைத்து கொள்ளலாம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள்னு குரானில் வருது. ஏன்னா எல்லாரும் வரணும், எல்லாரும் நிற்கணும். அப்போ தான் குச்சி எப்படி பெரிய பாம்பாக மாறுச்சுன்னு பார்ப்பாங்க. இந்த ஆச்சரியம் எப்படி நடந்துச்சுன்னு யோசிக்கிற போது இதையெல்லாம் செய்கிற சர்வ வல்லமை படைத்த ரப்புல் ஆலமீன் எல்லோருடைய சிந்தனைக்கு வரும். அப்போ நம்ம அறிவுக்கு தெரிஞ்சது மட்டுமில்லை, அதை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம கண்ணுக்கு தெரியாத நீ கொஞ்சம் பார்க்கணும் என்பதை அவர்கள் புரிவார்கள். நம்ம இந்த ஏர்போர்ட்டுகளில் ரயில்வே ஸ்டேஷனில் போகும்போது ஒரு மென்டல் டிடெக்டர் ஒன்று சொல்லுவார்கள், ஒரு கருவியை வைப்பாங்க. வச்சிங்கன்னு சொன்னாக்கா இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் இருந்தால் அதை அடிக்க ஆரம்பிச்சு சத்தம் போடும். பிளாஸ்டிக் இருந்தால் சவுண்டு வராது. அந்த கருவி வந்து பிளாஸ்டிக்கை கண்டுபிடிக்கவில்லையா, அது ஆற்றல் இல்லையான்னா அது அப்படி செய்யப்படலை. அது இரும்பு இருந்தால் கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு அதில் வந்து இன்பில்ட் இருக்குது. எனவே அதற்கு பிளாஸ்டிக் தெரியவில்லை, எனவே பிளாஸ்டிக் இங்கே இல்லை என்பது அர்த்தம் அல்ல. அதுபோல தான் நம்ம அறிவும், நம்ம அறிவுக்கு தகுந்த சில விஷயத்தை அல்லாஹ் கொடுத்துருக்குறான். அதில் அதை வச்சு புரிந்து கொள்ள வேண்டிய, பார்க்க வேண்டிய, யூகிக்க வேண்டிய, கற்பனை செய்ய முடிஞ்ச சில விஷயங்கள் தான் இருக்கும். இந்த அறிவு வச்சே அல்லாஹ் தெரியணும், இந்த அறிவை வச்சு அல்லாஹ் புரிஞ்சுக்கணும்னா அது முடியாது. இப்போ அல்லாஹ் என்ன பண்ணுறான்னா, உன் அறிவுக்கே பொருந்தாமல் சில விஷயத்தை நான் செஞ்சு காட்டுவேன். இப்போ இதை நீ யோசித்து பார்க்க வேண்டும். இது எப்படி நடந்ததுன்னு யோசிக்கும் போது அறிவு பேதலித்து போகும், அறிவு இயலாமையில் போய் நிற்கும். அப்போ இதுக்கு மேலே ஒரு சக்தி இருந்தால் தான் இதை செய்ய முடியும் என்ற சிந்தனை வருகிற போது அற்புதங்கள் பிறக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் அப்படித்தான் அற்புதம் செஞ்சான். எல்லா நோய்க்கும் நிவாரணம் பண்ணிடுவாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில். ஆனால் ஒன்று சொல்லுவாங்க, அந்த வெண்குஷ்டம் கருங்குஷ்டத்துக்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, ஒரு ஆள் மூத்தா போனால் எந்திரிக்க வைக்க முடியாது.
கண் குருடனாக பிறந்தவனும் கண்ணெல்லாம் கொடுக்க முடியாது. இதை தவிர என்ன மருத்துவமாக இருந்தாலும் சரி, உடம்பை வந்து அக்கு வேறு ஆறு வேறு நாங்கள் பார்த்துட்டோம், ட்ரீட்மெண்ட் பண்ணிடுவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்தவர்கள். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உப்ரியுல் அக்கு மஹவல் அப்ரச, குஷ்டரோகியை கொண்டு வாங்க நான் சரி பண்ணுறேன், அக்கு மகை கொண்டு வாருங்கள் நான் சரி செய்கிறேன். ஒஹியில் மௌத்தா பி இதுனில்லா, மௌத்தா போயிருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவியினால் அவரை எழுப்பாட்டி அல்லாஹ்வின் அற்புதத்தை செஞ்சு காட்டுறேன் என்று ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அறிவிப்பு செய்தார்கள். உபரியுல் அக்குமஹ வல்லபரச ஒஹியில் மௌத்தா பி இதுனில்லா என்று அல்லாஹ் குரானில் சொல்லுகிறான். இது செஞ்சு காட்டினவன தான் ஆச்சரியம் வந்துச்சு. இது மனுஷனால முடியாதல்லவா, இந்த மூன்று காரியங்களை எப்படி இவர் செய்தார்? ஆச்சரியப்பட்டதின் விளைவு கடைசியில் வந்து நின்ற இடம், இதையெல்லாம் செய்கிற ரப்புல் ஆலமீன் ஒருவன் இருக்கிறான் என்று புரிந்து கொள்வார். ஆனால் மேராஜ் என்ற அற்புதம் இருக்கிறதே, இது பப்ளிக்காக செய்யப்படலை, இரவோடு இரவாக நடந்துச்சு. இந்த மோஜிசா என்ற அற்புதம், மேராஜ் என்கின்ற அற்புதம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேராஜ்னா அந்த ரெண்டு கட்டமாக நடந்துச்சு. இரண்டுமே இரவுல தான். ஒரு இஷா தொழுகைக்கு பிறகு மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் போனார்கள். இதற்கு பேர் இஸ்ரா என்று பெயர். சுப்ஹானல்லதி அஸ்ராபி அப்திஹி, என் அடியாரை நாம் இரவோடு இரவாக அழைத்து போனோம். இது பேர் இஸ்ரா. ரெண்டாவது வந்து அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து ஏழு வானங்களை கடந்து அரிசையை தொட்டு சர்க்கம் நரகம் எல்லாம் பார்த்து விட்டு அதே இரவில் மீண்டும் மக்காவுக்கு வந்து சேர்ந்தார்கள். இதற்கு பேர் தான் மெஹராஜ். அப்ப இஸ்ரா மெஹராஜ் என்கின்ற இரண்டு பயணங்கள் இருக்கிறது. இஸ்ராவை பற்றி திருக்குரான்லே வந்துருச்சு. மக்காவிலிருந்து நாம் பைத்துல் மக்தஸ் வரை ஒரே இரவிலே அழைத்து போனோம், இந்த ஒரு செய்தி. அந்த வானத்திற்கு போனது, அங்கே சொர்க்கம் கண்டது, நரகம் கண்டது என்பது சஹீஹுல் புகாரி உள்பட எல்லா ஹதீஸ் கிரந்தங்களிலும் வந்திருக்கிறது. திருக்குரானுடைய சில ஆயத்துக்களிலும் இது பற்றிய லேசான வாக்கியங்கள், வாசகங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இந்த இரண்டும் சேர்ந்தது தான் ரசூலாவுடைய மேராஜ் பயணம். இதை பார்க்கும்போது வெளிரங்கமாக எல்லோருக்கும் தெரியவில்லை. காலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதை சொன்னபோது மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இது எப்படி நடந்தது என்று எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஆதாரம் கேட்க தொடங்கினார்கள். அல்லாஹ் இதை சொல்லுகிறான், இந்த மேராஜ் பயணத்தை நாம் ஏன் உங்களுக்கு கொடுத்தோம்னா அந்த ஈமான் கொண்ட மக்களை சோதிப்பதற்காக வேண்டி என்று சொல்லுகிறான். எல்லா அற்புதமும் காட்டினவொடனே கொஞ்சம் பேர் இஸ்லாத்துக்குள்ளே வந்தாங்க. இந்த அற்புதம் காட்டினோன்னு என்ன ஆச்சுன்னு கேட்டால் இஸ்லாத்திலிருந்து சில பேர் வெளியே போனாங்க. யார் இருக்க வேண்டும் என்று இருந்ததோ அவர்கள் ஈமான் உறுதியானது. யாருக்கு பலகீனமான ஈமான் இருந்ததோ அவங்கெல்லாம் இஸ்லாத்தை விட்டு கொஞ்சம் இது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது, அது எப்படி ஒரு இரவோடு இரவாக போக முடியும் அப்படின்னு யோசித்தார்கள்.
அல்லாஹ் இதை ஃபித்தன் ஃபித்னத்தன், இந்த இரவை உங்களுக்கு நாம் ஏற்படுத்தினோம் ஒரு சோதனைக்காக என்று சொல்லுகிறார். என்ன சோதனை? அந்த ஈமான் கொண்ட மக்களுக்கு மத்தியில யாருக்கு ஒரு உறுதியான ஈமான் இல்லையோ அவர்கள் இதிலிருந்து சற்று வெளியேறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்துகின்ற ஈமான் அது மென்மேலும் உறுதியானது. உன்னை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கூப்பிட்டு கேட்டாங்க, ஆமா உங்க நண்பர் என்ன சொல்றாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு இரவுல இங்கிருந்து பைத்துல் மக்தஸ் போயிட்டு வந்துட்டேன்ட்டாரு. பைத்துல் முகத்தஸ் நீங்களும் நாமளும் போயிருக்கோம்ல, அது எவ்வளோ நாள் ஆகும், எத்தனை மாதம் ஆகும், போகிறதுக்கு எவ்வளோ நாள், வர்றதுக்கு எவ்வளோ நாள், நிமிஷத்தில் போயிட்டு வர முடியுமா, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னார்கள், இது ஒரு இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தால் உண்மைதான். இதைவிட ஆச்சரியங்களை நாங்கள் நம்பு நம்புபவர்கள். வானத்தில் இருந்து அனுதினமும் மலக்கு ஒரு செய்தியை கொண்டு வந்து கொடுத்து விட்டு போகிறார் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே இடத்திற்கு இங்கிருந்து நபி அவர்கள் போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது எங்களுக்கு ஒரு ஆச்சரியத்திற்குரிய விஷயம் அல்ல என்று சொன்னபோதுதான் சித்திக் இவர் உண்மைப்படுத்துபவர், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதரையும் உண்மைப்படுத்துவர் என்கின்ற பட்டம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு என்கின்ற பெயராக மாறியது என்கின்ற வரலாற்றை கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே மேராஜ் போன்ற அற்புதங்களை நாம் படிக்கிற போது, வாசிக்கின்ற போது அது நம்முடைய ஈமானை அதிகரிப்பதாக இருக்க வேண்டும். அல்லாஹுவின் வல்லமையை மென்மேலும் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு வாய்ப்பாக அவைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஈமானை மென்மேலும் வலுப்படுத்திக் கொள்வதற்கும் திடப்படுத்திக் கொள்வதற்கும் அல்லாஹ் ரசூலை நம் வாழ்க்கையின் எல்லா கட்டத்திலும் நிலைப்படுத்தி வாழுகின்ற நல்ல தௌஃபீக்கை நம் யாவருக்கும் நசீபாக்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.